அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா தென்னந்தோப்பு, 1 ஏக்கரா 80 சென்ட் பார்த்திங்கன்னா விவசாய பூமிங்க. இந்த லேண்ட் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குது. கரெக்டாக பெரிய வெட்டியிலேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டருங்க. 1.5 கிலோமீட்டருமே பார்த்தீங்கன்னா தார் ரோடு. தார் ரோட்டில் உங்களுக்கு வடக்கு பார்த்து சைட்டாக 400 அடி தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்து சைட்டாக 100% வாஸ்து முறைப்படி அமைப்பெற்றிருக்குதுங்க இந்த பூமி. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா தென்னந்தோப்பு, 1 ஏக்கரா 80 சென்ட் எம்டி லேண்டுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் வந்துருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் 7.5 HP service ஒன்று வந்துருங்க. 2 போர் வந்துருங்க. ஒரு போருக்கு பார்த்தீங்கன்னா சப்வெல்லுங்க. ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா தொட்டி. லேண்ட் பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி நீட்டாக அமைஞ்சிருக்கிறாங்க. நம்ம காட்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலும் கிராஸ் ஆகுது. அதனால் வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 வயசு ஆச்சுங்க. அருமையான பூமிங்க. உங்களுக்கு மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே அமைஞ்சிருக்குது. தோப்புமே பார்த்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உரம் போட்டு சாணி மண் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பான ஏரியாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பப்பாளி, வெங்காயம், பீட்ரூட்டு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. உங்களுக்கு இந்த லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கணுமோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 73 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னு நம்ம இன்னும் குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. உங்களுக்கு மெயின் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா 2.5 கோடி ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்குது. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்ரு. இது அப்படியே தோப்பு டெவலப் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எதுக்கு வேணாலும் சூட்டபிள் ஆகுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.